அனைவரையும் உள்ளடக்கிய பொருளாதார வளர்ச்சி இந்தியாவுக்கு தேவை. இந்தியா கூட்டணி அரசால் மட்டுமே அதை சாத்தியப்படுத்த முடியும் என்று காங்கிரஸ் கட்சி தெரிவித்துள்ளது. மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி அமைத்தால் மக்களின் சொத்துக்கள், வீடுகள் அபகரிக்கப்படும் என்று பிரதமர் Modi யின் பேச்சுக்கு பதிலடி தரும் வகையில் காங்கிரஸ் இவ்வாறு கருத்து தெரிவித்துள்ளது. இதுகுறித்து காங்கிரஸ் கட்சியின் ஊடக பிரிவு பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ் தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை நாட்டில் உருவாக்கப்பட்ட செல்வத்தில் சுமார் நாற்பது சதவீதத்துக்கும் அதிகமானவை வெறும் ஒரு சதவீத மக்களிடம் மட்டுமே சென்றுள்ளது. நாட்டில் வசூலாகும் சரக்கு மற்றும் சேவை வரியில் ஜி எஸ் டி சுமார் அறுபத்தி நான்கு சதவீதம் ஏழைகள், கீழ் நடுத்தர வர்க்க மக்களை செலுத்துகின்றனர். கடந்த பத்து ஆண்டுகளில் நாட்டின் பெரும்பாலான பொது சொத்துக்கள் மற்றும் வளங்கள் அனைத்தும் ஒன்றிரண்டு நிறுவனங்களின் கைகளுக்கு சென்றுள்ளது. இந்த வளர்ந்து வரும் எதிர்ச்சித்திரம் பணவீக்கத்துக்கு வழிவகுத்துள்ளது என்று பொருளாதார வல்லுநர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இன்று இருபத்தி ஒன்று கோடீஸ்வரர்கள் இணைந்து எழுபது கோடி இந்தியர்களை விட அதிகமான சொத்துக்களை வைத்துள்ளனர். இவை குறித்து பிரதமர் Modi ஒருபோதும் மக்களிடம் சொல்லப்போவதில்லை. இந்தியாவுக்கு வேகமான பொருளாதார வளர்ச்சி தேவை. இந்தியாவுக்கு பரந்த அளவிலான அனைவரையும் உள்ளடக்கிய பொருளாதார வளர்ச்சியே தேவை. இந்தியாவுக்கு பெரிய அளவிலான சூழல் சார்ந்த நீடித்த பொருளாதார வளர்ச்சி தேவை. இதனை இந்தியா கூட்டணி அரசு மட்டுமே தர முடியும் என்று ஜெய்ராம் ரமேஷ் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேசத்தின் அலிகரில் நடைபெற்ற பாஜக பொதுக்கூட்டத்தில் பிரதமர் Modi பேசும்போது, மத்தியில் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் யார் எவ்வளவு வருவாய் ஈட்டுகின்றனர், யாருக்கு எவ்வளவு சொத்துக்கள் இருக்கிறது, யாரிடம் எவ்வளவு ரொக்க பணம் இருக்கிறது, எத்தனை வீடுகள் இருக்கின்றன என்பன குறித்து கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று அந்த கட்சியின் இளவரசர் ராகுல் காந்தி கூறியிருக்கிறார். அரசே சொத்துக்களை கையகப்படுத்தி அனைவருக்கும் பிரித்து வழங்கும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். மத்தியில் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தால் பெண்களின் தாலி செயின்கள் மீதும் கண் வைப்பார்கள். கடந்த கால காங்கிரஸ் ஆட்சியில் நாட்டின் வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டன. இதன் மூலம் காங்கிரஸ் தலைவர்களின் குடும்பங்கள் சொத்துக்களை குவித்தன. தற்போது நாட்டு மக்களின் சொத்துக்கள் மீதும் காங்கிரஸ் கண் வைத்திருக்கிறது. அந்த கட்சி மத்தியில் ஆட்சி அமைத்தால் மக்களின் சொத்துக்கள், வீடுகள் அபகரிக்கப்படும். கொள்ளையடிப்பதை தங்களின் பிறப்பு உரிமையாக அந்த கட்சி கருதுகிறது என்றார். அலிகருக்கு முன்பாக ராஜஸ்தான் மாநிலம் பன்ஸ்வாராவில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பிரதமர் Modi பேசியது இஸ்லாமியர்களுக்கு எதிராக வெறுப்பை தூண்டும் விதமாக இருந்ததாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகின்றன. இது தொடர்பாக தேர்தல் ஆணையத்தில் புகாரும் அளித்துள்ளன. இந்த நிலையில் மீண்டும் அதே கருத்தை வலியுறுத்தும் வகையில் பிரதமர் Modi மீண்டும் ராஜஸ்தானில் நின்று பேசியுள்ளார். நேற்று முன்தினம் ராஜஸ்தானில் நான் சில உண்மையை நாட்டு மக்களுக்கு வெளிப்படுத்தினேன். காங்கிரஸ் உங்கள் சொத்தை எக்ஸ்ரே செய்யும் என அதன் தலைவர் கூறுகிறார். உங்களின் சொத்துக்கள் மற்றும் பெண்கள் அணியும் நகைகளை கணக்கெடுப்பதாகவும் அவர்கள் தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளனர். உங்களுக்கு இரண்டு வீடுகள் இருந்தால் கூட அவர்கள் எக்ஸ்ரே செய்து ஒரு வீட்டை பறிப்பார்கள். இப்படி மக்களின் சொத்துக்களை பறித்து காங்கிரஸ் தனது ஸ்பெஷல் ஆட்சிகளுக்கு விநியோகிக்க சதி செய்கிறது என்ற உண்மையை நான் வெளிப்படுத்தினேன். இதனால் ஒட்டுமொத்த காங்கிரஸ் மற்றும் இந்தியா கூட்டணியும் பீதியடைந்துள்ளது.
அவர்களின் அரசியலை நான் அம்பலப்படுத்திய போது அவர்கள் என்னை திட்டும் அளவுக்கு கோபமடைந்தார்கள். எதிர்க்கட்சியினர் ஏன் உண்மையை கண்டு பயப்படுகிறார்கள்? காங்கிரஸ் ஏன் தனது கொள்கைகளை மறைக்க விரும்புகிறது? நீங்கள் மறைத்ததை நான் அம்பலப்படுத்தியதும் நீங்கள் பயத்தில் நடுங்குகிறீர்கள். மேலும் இதனை வெளிப்படுத்தியதும் காங்கிரசுக்கு என் மீது அதிக வெறுப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் என்னை வசைபாட செய்ய தொடங்கியுள்ளனர். காங்கிரஸ் வாக்கு வங்கி அரசியலில் முழுமையாக மூழ்கியுள்ளது. முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் நாட்டின் சொத்துக்களில் முஸ்லிம்களுக்கே முன்னுரிமை அளிப்பேன் என கூறியது உண்மை. அந்த கூட்டத்தில் நானும் பங்கேற்றேன். அது மட்டுமல்ல, இரண்டாயிரத்தி நான்கில் ஆட்சிக்கு வந்ததும் காங்கிரஸ் முதல் வேலையாக எஸ்சி, எஸ்டி மற்றும் ஓபிசி இட ஒதுக்கீட்டை பறித்து முஸ்லிம்களுக்கு வழங்கும் திட்டத்தை மேற்கொண்டது. நாடு முழுவதும் இத்திட்டத்தை செயல்படுத்த காங்கிரஸ் விரும்பியது. ஆனால் உச்சநீதிமன்றத்தின் தலையீட்டால் அது முடியவில்லை என்று Modi பேசியுள்ளார்.